ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 140வது பாடல் அரஹர சிவாய எனக் கூற வேண்டி பாடியது. கருவினில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. உரக படம் மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகு அலமால் மகிழ்ந்த மருகோனே. உபய குல தீப துங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலி ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகை அசுரர் சேனை கொன்ற அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் பகையசுரர் சேனை கொன்ற அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஆதிசேஷனாகிய பன்னகப்பாயின் மேல் அருதுயில் கொண்டு திருக்கண் வளர்கின்ற மிகுந்த பெருமை உடையவரும் திரு அரங்கத்தில் உறைபவரும் சக்கரவர்த்தியிடம் மூவடி கேட்டு ஓரடியால் உலகம் முழுவதும் அளந்தவரும் நாராயணமூர்த்தி மிகவும் மகிழ்கின்ற மருகரே, தாய் தந்தை இரு குலங்களையும் விளங்கச் செய்தவரும் ஞான தீபமும் தூய்மையானவரும் சிவிகை கவிகை கொடி முதலிய விருதுகளுடைய அருட்கவிராஜ சிங்கமும் ஆகி நலங்கள் உள்ள சீர்காழியில் சைவ சமயம் மயங்கிய நாளில் திருஞான சம்பந்தராக திரு அவதாரம் செய்தருளி வந்தவரே, சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் ஊடல் கொண்ட பரவை நாச்சியார் திருமனைக்கு அந்நாளில் தமது தொண்டர் பொருட்டு தூது சென்றருளிய சிவபெருமானுடைய திரு அருளால் வளர்ந்த குமார கடவுளே, தலைவரே, அசுரேசனை அழித்து தேவர்களை சிறையிலிருந்து மீட்ட பழனிமலை மேல் எழுந்தருளியுள்ள பெருமாளே, தாய் வயிற்றில் கருவுற்று பிறந்து வளர்ந்து கலைகள் கற்றுணர்ந்து மன்மதனது செயலால் மயங்கி களவியலில் மூழ்கி கவலை உற்று மனம் நொந்து சோர் உற்று அரஹர சிவசிவ என்ற திரு மந்திரங்களை நாள்தோறும் நினையாமல் ஆறு சமய நீதிகளில் ஒன்றையும் அறியாமல் உணராமல் சாப்பாட்டையே சாப்பிட்டு வயிறு நிரப்பி சாப்பிடுவதையே பிறவி நோக்கம் எனக் கொண்டு நாள்தோறும் சிறிதும் நாணமின்றி அலைந்து உழன்று அழிவேனோ? அங்ஙனம் அழியாது உமது அருட்சோற்றை நாடி ஆலயத்தின் முன் வந்து நிற்க கடவேனோ? மனம் உருகி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவாய என்ற திரு அக்ஷரம் உச்சரித்தவுடன் மனமாசுகள் மலமாசுகள் நீங்கி வரம்பில்லா வாழ்வு பெறுவார். ஆதலால் பிறவி பிணி நீங்கி பிறவா பேற்றினை விரைந்து முயலுதல் வேண்டும் என்கிறார். உலகளந்த பெருமானின் மருகரே, திருஞான சம்பந்தராக திரு அவதாரம் புரிந்தவரே, பறவை மனைக்கு தூது சென்ற பரமனது திருப்புதல்வரே, பழனிமலை ஆண்டவரே, அடியேன் கருவிலிருந்து பிறந்து கலைகள் பல தெரிந்து மாதர் முயலில் விழுந்து அழியாமல் சிவநாமங்களை நினைக்கும் அருளை தந்து இறை தேடி உழலாமல் ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஆன்மாக்கள் இறை தேடுவதுடன் இறையும் தேட வேண்டும். நாமும் நம் பிறவி பிணியிலிருந்து நீங்க முருகப்பெருமானின் சிவநாம ஜபங்களை இடைவிடாது சிந்தித்து திரு அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.